அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிறுவனத்துடைய நிர்வாகி சபேசன் அவர்கள் எனது மாணவன். என்னிடம் காபோதா உயர்தர வகுப்பிலே கல்வி கற்றவர். எனக்கு அவர் கல்வி கற்கின்ற காலத்திலேயே மிக அன்பாக பழகுகின்ற ஒரு மாணவன். அவரது உறவினரும் கூட எங்கள் ஊரைச் சேர்ந்தவர். இன்று இந்த மிகப்பெரிய அமைப்பு ஒன்றை உருவாக்கி அதன் மூலமாக மாணவர்களுக்கு சேவை செய்கின்றார் என்பதை காணுகின்ற பொழுது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த போட்டியிலே அது பாடற் போட்டியாக இருந்தால் என்ன, அது தனி நடிப்பாக இருந்தால் என்ன, இரண்டுமே எங்களுடைய கலைத்துறையினுடன் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு மிக முக்கியமானது. நான் நினைக்கின்றேன் இளம் தலைமுறையினரை இந்த கலைஞர்களாக மாற்றுவதற்கு இந்த கர்ணன் படைப்பகம் முயற்சி செய்து வருகின்றது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். உண்மையிலே இன்றைய இந்த போட்டியிலே கலந்து கொண்டு பரிசு பெறுபவர்கள் பாராட்டுதற்குரியவர்கள். தான் மிக குறைந்த காலத்திலே நான் நினைக்கின்றேன் அவர்கள் இந்த போட்டியை நடாத்தி உங்களுக்கு பரிசுகளை வழங்குகின்றார்கள். எங்களுக்கு அழைப்பும் குறுகிய காலம்தான், உங்களுக்கு அதே போல போட்டியும் குறுகிய காலம்தான். எனவே இந்த இரண்டிற்கும் இடையிலே நீங்கள் மிக திறமையாக உங்களுடைய இந்த கலை ஆர்வத்தை காட்டி இந்த பரிசுகளை பெற்றுக்கொள்ளப் போகின்றீர்கள். எங்களுடைய கல்வி திட்டத்திலே இணைப்பாட விதானத்திற்கு அண்மை காலங்களிலே மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இணைப்பாட விதானங்களிலே தோன்றியவர்கள் நான் நினைக்கின்றேன் பல்கலைக்கழகம் போகின்ற பொழுது கூட அதற்கு ஒரு தனியிடம் கொடுக்கப்படுகின்றது. இதற்கென்று சொல்லி விசேட புள்ளி வழங்கி அதை பல்கலைக்கழகத்துக்குள் ஈர்த்துக் கொள்கின்ற ஒரு பண்பு இருக்கின்றது. அதனால்தான் இந்த கலையை இணைப்பாட விதான செயற்பாடான இந்த கலைகளை கற்றுக்கொள்வதிலே மாணவர்கள் அதிக நாட்டம் காட்டி வருகின்றார்கள். இன்று இந்த பரிசுகளை பெற்றுக் கொள்கின்ற போட்டியாளர்கள் எல்லோரும் எங்களுடைய யாழ் மாவட்டத்திற்கு விட வெளி மாவட்டங்களிலே சேர்ந்தவர்கள் என்பதை நான் காணுகின்ற பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நீங்கள் கலைகளை கற்பதிலே இந்த அளவிற்கு ஆர்வம் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை நாங்கள் இன்றைய இந்த நிகழ்வினூடாக கண்டுகொள்ள முடிகின்றது. உண்மையிலேயே இந்த சபேசன் அவர்கள் அவருடைய தந்தையாரும் கலை நிகழ்ச்சிகளிலே ஆர்வம் கொண்டவர். அவர் தனது இங்கிலாந்து சென்றிருந்த போதும் கூட மற்றவர்களாக இருந்தால் இந்த கலையை விட ஏனைய பணத்தை உழைப்பதிலே அதிக நாட்டம் காட்டியிருப்பார்கள். ஆனால் அவ்வாறு இல்லாமல் சபேசன் அவர்கள் இந்த கலைகளை வளர்ப்பதிலே அதிக நாட்டம் கொண்டு அவர் உண்மையிலே இந்த தனி பாடல் போட்டி அதுபோல தனி நடிப்பு ஆகியவற்றுக்கு மேலதிகமாக முகுதிப்பு என கூறப்படுகின்ற ஒரு படத்தை தயாரித்து அவர் வெளியிட்டிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் இன்றைய இந்த நிகழ்வின் பின்னர் பலர் அந்த படத்தை பார்த்து அதனை ரசிக்க வேண்டும் என்ற விருப்பம் கொண்டிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் அந்த படம் மிக நல்ல முறையிலே உருவாக்கப்பட்ட ஒன்று. கடந்த வருடம் குறும்பட போட்டியை நடாத்தி அவர்களுக்கு கலைஞர்களுக்கு பரிசு வழங்கிய அதே நேரத்திலே இன்றைய வருடம் இந்த இரண்டாவது ஆண்டினுடைய நிகழ்வாக அவர்கள் பாடல் போட்டி அதுபோல தனி நடிப்பு ஆகியவற்றை கொண்டு வந்து அதன் மூலமாக மாணவர்களுக்கு உற்சாகத்தை வழங்கி இந்த மாணவர்களுக்கிடையே இந்த இந்த கலை ஆர்வத்தை ஊக்கப்படுத்தியதை என்னுடைய மகிழ்ச்சியினை தெரிவித்து இது ஆண்டுதோறும் மிக சிறப்பாக நடத்த வேண்டும். இந்த நான் நினைக்கிறேன் பில்லா காலேஜ் அவர்களுடைய இந்த இதே இடத்திலே உண்மையிலே அவர்களுக்கும் ஒரு தனி விளம்பரம் ஒன்று இதனூடாக கிடைக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். அதனூடாக அவர்களும் வளர வேண்டும், கர்ணன் படைப்பகம் வளர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்து இங்கு போட்டியாளர்கள் உங்களுடைய சாதனைகளை வியந்து உங்களுக்கு நன்றி கூறி அமைக்கின்றேன். நன்றி.